வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் ரமேஷ், மஞ்சு ரமேஷ் மாஸ்டர் மீடியா. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிகழ்வு. அதாவது என்னன்னா, இப்போ வரக்கூடிய 26 எலெக்ஷனில் வந்து யார் யார் கூட கூட்டணி, இதுதான் இப்போ இன்னைக்கு நம்ம ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. எதுக்காக இதை இப்போ நம்ம உடனே பேசணும் அப்படின்னா, திரு எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ நடந்த அவங்களுடைய செயற்குழு கூட்டத்தில் வந்து, பொதுக்குழு கூட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து அவங்க வந்து ஓட்டு சதவீதம் வந்து இறங்கிட்டு தான் இருக்குது. அதேமாதிரி 2014ல் வாங்கினதை விட இதில் வந்து 0.5 இறங்கியிருக்கு, அப்புறம் 0.1 இறங்கியிருக்கு. இந்த மாதிரி புள்ளி விவரங்களை அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 7 தொகுதியில் வந்து ஏடிஎம்கே வந்து டெபாசிட் வாங்கலை. அதே மாதிரி 13 தொகுதிகளில் வந்து அது வந்து 3ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. பல தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபிக்கு அடுத்ததா 3வது இடத்துல அது தள்ளப்பட்டது. இங்கே 0.5 இறங்கியிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து 44%லேருந்து 23% இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இப்போ 40% வந்து 20% காணலை அப்படின்னா 20% எங்கே போச்சு? இதை தான் வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து கவனிக்கணும். பொதுவாக வந்து நம்ம வீட்டில் என்ன நடக்குது, நம்ம அதை எப்படி சீர்திருத்தலாம், நம்ம கட்சியை எப்படி பலப்படுத்தலாம், இதுதான் நம்ம கட்சியினுடைய கொள்கையாக இருக்கணும். அதுதான் கட்சிக்கு நல்லது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து ஐசியூவில் இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏடிஎம்கே தான். இது எல்லாருக்குமே தெரியும். அதாவது 44%லேருந்து 23%க்கு போயிருக்கு அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், 20% காணலை அப்படிங்கும்போது 0.5% காணாத அடுத்த கட்சியை பற்றி நம்ம குறை சொல்கிறத விட்டுட்டு உங்களுடைய கட்சியில் வந்து அந்த 20% என்னாச்சு அப்படிங்கிறத யோசிங்க. ஏன்னா உள்ளபடியே சொல்கிறேன், ஏன்னு கேட்டிங்கன்னா டிஎம்கேலேருந்து எந்த ஒரு ஓட்டுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சிக்கே நம்பிக்கை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் உண்மையுமே, கிடைக்காது. அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க அவங்களுடைய கூட்டணி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக அப்படியே பாதுகாப்பாக இருக்கும். அதுலேருந்து ஒரு ஓட்டு கூட இங்கே கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்கிற வாக்குகள் எல்லாமே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால நீங்கள் அதை புரிஞ்சுக்கிங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு ப்ளஸ் வேற 1-2 கட்சிகளுடைய வாக்குகள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்குது. டிஎம்கேனுடைய வாக்கு வந்து கிடைக்கல. இதுதான் உண்மை. அப்படிங்கும்போது பாரதிய ஜனதா கட்சி வந்து எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அது வளர்ந்துட்டு தான் இருக்குது.
நீங்க அதை வந்து எப்படி, அதாவது பூனை கண்ணை மூடினா உலகமே இருண்டுச்சு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க வந்து உங்களை உங்களே வந்து சமாதானப்படுத்திக்கிறதுக்காக வேண்டிதான் நீங்க பாரதிய ஜனதா கட்சி பர்சன்டேஜ் இறங்கியிருக்குன்னு சொல்றீங்களே தவிர உள்ளபடி அப்படி இல்லை. நீங்க தயவு செய்து அடுத்த வீட்டை எட்டி பார்த்து அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கறத விட நம்ம வீட்டுக்குள்ளுக்கு சீர்திருத்தங்களை பண்றது வந்து நல்லதா இருக்கும் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தொண்டர்களுடைய அது ஒரு எண்ணம் அதுவாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கே வந்து கொஞ்சம் மனசு விட்டு போய் தான் இருக்கிறாங்க. இதேமாரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் பாரதிய ஜனதா கட்சி கூட எங்களுக்கு ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவங்களும் உங்களை கூட்டணியை எதிர்பார்க்கல. இப்போ சமீபத்தில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்க. அதாவது இப்பவுமே 20% ஓட்டை காணும் அப்படிங்கும்போது இன்னும் ஒரு எலெக்ஷனில் 2026 மறுபடியும் டிஎம்கே வந்துச்சுன்னா ஏடிஎம்கேயினுடைய இருப்பே வந்து கேள்விக்குறியாயிடும். ஏன்னா தொண்டர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த வெறுப்பாயிடும். என்னடா இன்னும் மறுபடியும் மறுபடியும் நம்ம தோத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒருவேளை அனைத்து இந்திய அண்ணா திராவிடத்தினுடைய இந்த தலைமையினால, திரு எடப்பாடி அவர்களுடைய தலைமையினால நமக்கு வந்து ஒரு வெற்றியை தேடி தர முடியாதோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அப்படியே ஆக்சிலேஷன்ல மறுபடியும் மறுபடியும் எங்க போவாங்க சொல்லுங்க. இன்னைக்கு யாரு என்ன சொன்னாலும் சரி, நீங்க அரசியல் நோக்கர்கள் சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழ்நாட்டுல வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். பொய்யான ஒரு சாக்கை வச்சு நீங்க வந்து அது வளரல வைக்கல என்ன சொல்லியும் பிரயோஜனமே கிடையாது. அதனால அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையிலேயே அவங்க நமது மறைந்த மதிப்புக்குரிய எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய நீங்க வந்து பெயரை நிலைநாட்டணும், இல்லை மறைந்த அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய பெயரை நிலைநாட்டணும், இல்லைன்னா கோடிக்கணக்கில் இருக்கிற ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய மரியாதையை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாச்சுன்னா தயவு செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வேலையை பண்ணுங்க. அதுதான் நல்லது. அதை விட்டுட்டு அடுத்த கட்சியை எட்டி பார்க்கறதுனால பிரயோஜனமே கிடையாது. நன்றி, வணக்கம்.